அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திரு ராஜ்கிரண் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. மூலபாவத்தை பொறுத்து தானே சக்தி வெளிப்படும், அல்லது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரத்தை பொறுத்து சக்தி வெளிப்படுமா? உதாரணத்துக்கு ஆறாம் பாவம் ஏழை தொடர்பு கொள்வதற்கும் ஆறாம் பாவம் ஒன்பதாம் பாவத்தை தொடர்பு கொள்வதற்கும் ஏதாவது நுண்ணிய விதிகள் உண்டா? வீரியத்தின் தன்மை எந்த அளவில் இருக்கும்? சற்று விளக்கும் ஐயான்னு கொடுத்திருக்காரு. அதாவது மூலபாவத்தை வைத்து சக்தி வெளிப்படுமானா, அதாவது நட்சத்திரம் சம்பவத்தை காட்டுங்கிற ஒரு நட்சத்திரத்துக்கு வேல்யூ இருக்கு, மூலபாவங்கிறது அது எந்த வழியா அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஆறாவது பாவம் ஏழாவது வீட்டை தொடர்பு கொள்வது அப்படின்னா என்னன்னா, இங்க ஆறாவது பாவத்தின் வழியாக ஏழாவது பாவம் செயல்படுகிறது அப்படின்ற மாதிரி. இப்போ இதுக்கு என்ன பலன்னா, கடினமான வேலை இருக்காது, மிதமான வேலை இருக்கும், நிறைய கடன் இருக்காது, குறைந்த கடன் இருக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த ஆறாவது பாவத்துடைய காரகத்தை குறைத்து ஏழாவது பாவம் செயல்படுகிறது. அப்படி செயல்படும் போது ஆறாவது பாவமும் செயல்படும், ஆறாவது பாவத்தை கெடுக்காம ஏழாவது பாவம் செயல்படுது அப்படின்னு எடுத்துக்கிறோம். இங்க ஆறாவது பாவமும் செயல்படும் அப்படிங்கிற மீனிங்ல எடுத்துக்கலாம். அதாவது உத்தியோகம் உண்டுனா உத்தியோகம் உண்டு, மிதமான உத்தியோகம். கடன் உண்டா கடன் கிடைக்கும்னா கடன் கிடைக்கும். நோய் வந்தால் ஒரு நோய்க்கு மேலே வராது, அளவான மாத்திரைகள், அளவான உழைப்பு, சரியான சீரணம் ஜீரண ஜீரணங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ ஆறு ஒன்பதுன்னு பார்க்கும்போது இது ஆறாவது வீட்டுக்கு இது நாலாவது பாவமாக இருக்கிறதால இங்கே ஒன்பதாவது பாவம் செயல்படும் போது ஆறாவது பாவத்தை முப்பது சதவீதம் வீழ்த்தி விடுகிறது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறோம். அப்போ உத்தியோகஸ்தானம் என்பது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தான், முப்பது சதவீதம் தான் உத்தியோகம் இருக்கும், உழைப்பு இருக்கும், அந்த மாதிரி எடுத்துக்கிறோம். அதனால இங்கே இங்கே மூலபாவத்தை வைத்து, அதாவது மூலபாவங்கிறது மூலபாவத்துக்கு இந்த ஒன்பதாவது பாவம் ச அதாவது ஒரு பிளானட் நின்ற நட்சத்திரமோ உபநட்சத்திரமோ அது சோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மூலபாவத்துக்கு அது சாதகமாக இருந்தால் அதையும் சேர்த்து டெவலப் பண்ணும், பாதகமாக இருந்தால் அதை கெடுக்கிற அதை கெடுத்துட்டு தன்னுடைய பாவத்தை இயக்கும். இப்போ இங்கே ஆறாவது வீடு ஏழு தொடர்பு கொள்வது என்பது நல்ல அமைப்பு தான். ஆனால் ஆறாவது பாவம் ஒன்பது தொடர்பு கொள்வது தீயமைப்பு. இதே வேறொரு பாவங்கள், அதாவது Lagna_Bavam ஒன்பது தொடர்பு கொள்றதுக்கும் ஆறாவது பாவம் ஒன்பது தொடர்பு கொள்றது வித்தியாசம் இருக்குது. Lagna_Bavam ஒன்பது தொடர்பு கொள்ளும்போது ஹெல்த் நல்லா இருக்குன்னு எடுத்துக்கிறோம். ஆறாவது பாவம் ஒன்பது தொடர்பு கொள்ளும்போது நமக்கு நம்மளுடைய உத்தியோகம், கமர்ஷியல் லைஃபு இதெல்லாம் வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்காதுன்னு எடுத்துக்கிறோம். அந்த வகையில் இங்கே மூலபாவத்தையும் நம்ம கணக்கில் எடுத்து பலன் சொல்லும் போது நம்முடைய பலனை நாம் மெருகேற்றி சொல்லலாம். இல்லை ஆறாவது பாவம் ஒன்பது தொடர்பு கூட தசாபுத்தி வருதுன்னா நீங்கள் ஒன்பதாவது பாவத்தின் பலனையே சொன்னாலும் கூட அதுவும் கரெக்டாக தான் இருக்கும்.
அதாவது இந்த இந்த நேரத்தில் பொருளாதாரம் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது ஒன்பதுங்கிறது ரெண்டு கெட்டா இருக்குதால. ஆனால் பலன் சொல்லும் போது வேலையை இழப்பதால் பொருளாதாரம் இல்லை அப்படின்னு சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும். இந்த ஒன்பதுங்கிறது வயசான காலகட்டத்தில் ஆறு ஒன்பது தொடர்பு கொள்ளும் போது இந்த நேரத்தில் நல்ல ஆரோக்கியமாக இருப்பார் அப்படின்னு சொல்றதை விட உடம்புல இருக்கிற நோயில் செவன்ட்டி பர்சன்டேஜ் நோய் குணமான குணமாகறதால இவர் ஆரோக்கியமாக இருக்காரு அப்படின்னு சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும். அதனால மூலபாவத்தையும் வைத்து கொண்டு நாம் பலனை சொல்லும்போது இன்னும் மெருகேற்றி சொல்லலாம். மூலபாவத்தை விட்டுட்டு வெறும் நட்சத்திரத்தை வச்சு நம்ம சொல்லும்போது அதை வந்து கொஞ்சம் மெருகேற்றி சொல்றது கொஞ்சம் கஷ்டம். அது அதனால தான் அதனால தான் அந்த மூலபாவத்தை எடுத்துக்கணும் அப்படிங்கிறது. அப்போ செயல்படக்கூடியதுங்கிறது இந்த நின்ற நட்சத்திரம் உப நட்சத்திரம் தான். ஓகேங்களா? அப்போ இங்கே மூலபாவத்தை கொண்டு ச பொறுத்து தானே சக்தி வெளிப்படும் என்பது அது வந்து பலனை மெருகேற்றி கொள்றதுக்கு விதி வழி மதி செல்லுதல்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து அந்த மூலபாவங்கிறது பயன்படும் சார்.